Welcome to Kids Zone.
Hi செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ராமு மற்றும் சோமுன்ற ரெண்டு நண்பர்களை பற்றின கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் சின்னபுரம்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ராமு சோமுன்னு ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ராமு நல்ல உழைப்பாளி, நேர்மையானவன். சோமு ரொம்ப புத்திசாலி. ஆனால் எந்த காரியத்தையும் குறுக்கு வழியில் சுலபமாக முடிக்கணும்னு நினைப்பான். ஒரு நாள் அந்த கிராமத்துடைய தலைவர் ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார். அந்த கூட்டத்தை பார்த்த நம்ம ராமுவும் சோமும் விரைந்து போனாங்க. போய் பார்த்தா அவர் அங்கே ஒரு போட்டியை அறிவிச்சிருந்தார். அந்த போட்டி என்னன்னா, நம்ம கிராமத்துடைய எல்லை பகுதியில் இருக்கிற காட்டு பகுதியில் ஒரு புதையல் இருக்கு. அந்த புதையல் யார் முதல்ல எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும்னு சொன்னார். இதை கேட்ட நம்ம ராமுவும் சோமுவும் இந்த போட்டியில் கலந்துக்க நாங்கள் ரெண்டு பேரும் தயாருன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த கிராம தலைவர், நீங்கள் இந்த போட்டியில் ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு காட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே ஒரு குறிப்பு சீட்டு இருக்கும். அந்த குறிப்பு சீட்டில் என்ன எழுதியிருக்கோ அதுபடி நீங்கள் நடந்தால் அந்த புதையலை எளிதாக அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ போட்டி தொடங்கிடுச்சு. நம்ம ராமுவும் சோமுவும் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே நடந்து போகிறாங்க. அப்போது அங்கே ஒரு வழிகாட்டி வரைபடத்தையும் குறிப்பு சீட்டையும் பார்க்குறாங்க. அந்த குறிப்பு சீட்டில் என்ன எழுதியிருக்குன்னா, இங்கே நீங்கள் அந்த வழிகாட்டி வரைபடத்தில் இருக்கிற வழியை பின்பற்றி நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெரிய துளையுடைய மரம் இருக்கும், அந்த மரத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு போட்டிருந்தது. இதை படித்த ராமு, நான் இந்த வழியை இந்த வழிகாட்டி வரைபடத்தில் எப்படி காமிச்சிருக்காங்களோ அதுபடி சென்று இந்த மரத்தை நான் அடைவேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் பயணத்தை தொடங்குறான். ஆனால் நம்ம சோமு என்ன பண்ணுறான்னா, இல்லைப்பா, இந்த மாதிரியெல்லாம் நம்மளால் அவ்வளோ தொலைவு நடக்க முடியாது, நம்ம இதுக்கு ரொம்ப எளிதாக ரொம்ப சீக்கிரமாக அந்த புதையலை அடையணும்னா நம்ம குறுக்கு வழி தான் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவன் ஒரு திசையில் நடக்க ஆரம்பிக்கிறான். இப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது ராமு ஒரு அலறல் சத்தத்தை கேட்குறான். என்னது இது, சோமுடைய குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சிந்திக்கிறான். பார்த்தா சோமு வந்து ஒரு சதுப்பு நிலத்துல சிக்கிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கான். ஐயோ சோமு, என்ன ஆச்சு அப்படின்னு. ஐயோ, நான் தவறான பாதையை தேர்ந்தெடுத்ததுனால, இது சதுப்பு நிலம் தெரியாம இதுல ஓடி வந்ததுனால நான் இதுல சிக்கிக்கினேன், என்னை எப்படியாவது காப்பாத்து ராமு அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ராமு, ஐயோ சோமு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சுத்தி சுத்தி பார்க்குறான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மரத்தை பார்க்குறான். அந்த மரத்தில் ஒரு பெரிய கிளை இருக்குது. அந்த கிளையை தூக்கி போட்டு, சோமு, நீ இந்த கிளையை இறுக பிடிச்சிக்கோ, நான் உன்னை எப்படியாவது இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறான்.
சோமுவும் ராமு என்ன சொன்னானோ அதே மாதிரி அந்த கிளையை இறுக பிடிச்சுக்கிட்டான். இப்போ ராமு சோமுவை பல போராட்டத்துக்கு அப்புறம் எப்படியோ ஒரு வழியா இந்த பக்கம் கொண்டு வந்துட்டான். இப்போ சோமு நம்ம செஞ்சது தவறுன்றதை உணர்ந்து ராமு கிட்ட நீ எந்த பாதையில் செல்றியோ நானும் உன்னோடவே வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா பயணிக்க தொடங்குறாங்க. சில மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த பெரிய தொலைவுடைய மரத்தை அடைஞ்சாங்க. அந்த இடத்துல திரும்பவும் ஒரு குறிப்பு சீட்டு கிடைச்சிது. அந்த சீட்டில் என்ன இருக்குன்னா, ஒரு மறைக்கப்பட்ட குகை இருக்கும், அந்த குகையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா தங்க புதையலை நீங்கள் அடையலாம் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த இருவரும் இப்போ திரும்பவும் இந்த பயணத்தை தொடங்குறாங்க. இப்போ இந்த இருவரும் அந்த வழிகாட்டி வரைபடத்தில் இருக்கிற வழியை பின்பற்றி நீண்ட தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு அங்கே ஒரு மறைக்கப்பட்ட குகையை பார்க்குறாங்க. அந்த குகைக்குள்ளே நுழைஞ்ச ரெண்டு பேரும் ஒரு பெட்டியில் தங்க நாணயங்கள் இருப்பதை பார்க்குறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் பெரிய மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்பா, ஒரு வழியாக பல போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம இந்த புதையலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு உணர்றாங்க. அதற்கு பிறகு ரெண்டு பேரும் அந்த புதையலை எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு திரும்பி வந்து அந்த கிராம தலைவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இதை பார்த்த கிராம தலைவரும் கிராம மக்களும் இந்த ரெண்டு பேரையும் பாராட்டி அந்த தங்க நாணயத்தை சரிசமமாக பிரித்து கொடுக்குறாங்க. இந்த போட்டியின் மூலிமா நம்ம சோமு என்ன கற்றுக்கிட்டானா, வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் அதில் வெற்றி பெறணும்னா அதுக்கு உழைப்பும் நேர்மையும் ரொம்ப முக்கியம். குறுக்கு வழியில் செயல்பட்டால் அது பிரச்சனையில் தான் முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டான்.